Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க இன்றைக்கி மண் சட்டியில் கீரை கடையிறது எப்படின்னு பார்க்கலாம். அது sirukeerai kadaiyal பண்ணியிருக்கேன். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது, கண் பார்வைக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொத்து சட்டி எடுத்திருக்கேன். இது கீரை கடையிறதுக்காக யூஸ் பண்ணுற சட்டி. அதில் ஒரு 100 கிராம் அளவு பாசிப்பருப்பு ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த சட்டியில் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பருப்பை வேக விடணும். இதுலேயே மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதிலேயே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். கூடவே தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கூடவே காரத்துக்கு தகுந்தமான பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 4 பெரிய சைஸ் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருக்கேன். பருப்பு ஆல்ரெடி நம்ம ஊற வச்சதுனால சீக்கிரமே வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி கையில் எடுத்து மசியும் போது இந்த மாதிரி மசிஞ்சு வந்தாலே போதும். இப்போது sirukeerai எடுத்திருக்கேன். இது ஒரு கட்டு அளவு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். இது நம்ம சட்டியில் செய்கிறதுனால ரொம்ப உடம்புக்கு ஹெல்தியானது. நம்ம பாத்திரத்தில் குக்கரில் செய்கிறத விட மண் சட்டியில் செஞ்சோன்னா அந்த கீரையோட முழு சத்தும் நமக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்களும் மண் சட்டி இல்லைனா வாங்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மண் சட்டி எப்படி பழகுறதுன்ற வீடியோவும் நான் போட்டிருக்கேன் நம்ம சேனலில். தெரியலனா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து எடுத்துட்டு கடைசியாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே நமக்கு கீரை நல்லா வெந்து வந்துடும். இப்போது நல்லா வெந்துருச்சு. கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணியை வடித்து எடுத்துருக்கலாம். இங்கே பாருங்கள், தண்ணியை தனியாக வடித்து எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாகவே மஞ்சு வந்துடும். இந்த மாதிரி கையால் பிடிச்சிட்டே நல்லாவே மற்ற யூஸ் பண்ணி நல்லா க்ரிப்பாக பிடிச்சிட்டு கடையிறதுக்கு பாருங்கள். அப்படி உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சூடாக இருக்கும், அதனால் துணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கறி துணி வச்சுட்டு நல்லா கால்களால் பிடிச்சிட்டு கடைஞ்சி விடுங்க. சீக்கிரமாகவே ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இந்த அளவுக்கு மஞ்சு வந்துடும். அதுக்கு தான் இந்த சட்டி நம்ம யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், நல்லா மஞ்சு வந்துருச்சு. இதுக்கு மேலே ரொம்ப மைய விடக்கூடாது. ஓரளவுக்கு இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இதுக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். ஆயில் தேவையான அளவு சேர்த்துருக்கேன். கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு பொரிஞ்சதும் ஒரே ஒரு வரமிளகா, பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கீரையிலே சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்ம keeraikadaiyal சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.